இன்றைக்கு என் குவிட் ஸ்மோக்கிங் ஜெர்னியின் Day three. காலை எழுந்து வேலைக்கு போனேன். வேலைக்கு போகும் வழியில் நிறைய பேரை பார்த்தேன். நடந்து போவது, வேலைக்கு போவது, வாழ்க்கையை சாதாரணமாக வாழ்வது. அவர்களை காணும் போது நான் எல்லாரையும் greet பண்ணினேன், சிரிச்சேன். அ, சாப்பாடு பண்ணீங்களா, எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டு பேசினேன். அந்த சிறிய ஸ்மைல், அந்த சிறிய ஹியூமன் கனெக்ஷன் என் உள்ளே ஒரு நல்ல அமைதியான மகிழ்ச்சி கொடுத்தது. இன்னைக்கு எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப கவனிச்சேன். எனக்கு இன்று low mood வந்ததே இல்ல. என் எனர்ஜி லெவல் suboptimal வாட்ஜன்ஸ், அதாவது நீளமான, calm, pleasant feeling, நல்ல comfortable எனர்ஜி. யூஸ்வலி ஒரு வேலை உடனே செய்யணும்னு வந்தா நான் panic பண்ணுவேன். ஆனா இன்றைக்கு என் மைண்டு சொன்னது, “பரவாயில்லை, இப்போ செய்யலாமே, அல்ல later செய்யலாம், panic பண்ண வேண்டாம்.” அந்த மாதிரி ஒரு mental clarity இது இது எனக்கு புதிய அனுபவம். இன்னைக்கு நான் எனக்குள்ளே ஒரு நம்பிக்கை உணர்ந்தேன். Connection இருந்தது. Calm-ஆ இருந்தேன். இதுதான் என் Day three மன்னாரோ Freedom of Breath.